அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பட்டீஸ்வரம் என்ற ஊர் கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பட்டீஸ்வரம் என்றாலே அங்குள்ள துர்க்கை அம்மன் ஆலயம்தான் அனைவர் மனதிலும் வரும். காரணம், ராகுதோஷம் உள்ளவர்கள் தமது தோஷத்தை களைந்து கொள்ள அந்த ஆலயத்துக்குத்தான் செல்கிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்தின் முக்கியமான மற்றொரு மகிமை குறித்து பலரும் அறிந்திருக்கவில்லை. அந்த ஆலயத்தில்தான் மிகப்பெரிய பைரவர் சந்நிதி உள்ளது. சோழ மன்னர்கள் அரசாண்ட காலத்தில் அவர்கள் தமது அரண்மனை பாதுகாக்க நான்கு புறத்திலும் துர்க்கை, விநாயகர், முருகன் மற்றும் பைரவர் என்பவர்களுக்கு சந்நிதிகளை அமைத்து பூஜை செய்து வந்தனராம். அவர்களே இந்த ஆலயத்தில் தாம் வணங்கி வந்த துர்க்கையின் சிலையை கொண்டு வைத்ததாக நம்புகிறார்கள். இந்த பட்டீஸ்வரம் தோன்றியதே பட்டீஸ்வரருக்காக என்றாலும் துர்க்கை உருவில் உள்ள பார்வதியே அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளாள். இந்த 5 கோபுரங்களை உள்ளடக்கிய மாபெரும் ஆலயம் தோன்றியது 7 அல்லது 6ஆம் நூற்றாண்டில் இருக்கலாம். பல காலங்களில் இந்த ஆலயம் பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் நாயக்க மன்னர்களால் விரிவாக்கப்பட்டு கொண்டே இருந்துள்ளது. துர்க்கை அம்மனின் சன்னதிக்கு பின்புறமாக ஞானவாபி குளம் உள்ளது. அதன் கரைகளில் நாகதோஷத்தை நீக்கிக் கொள்ள நாகர்கள் அமர்ந்து உள்ளனர். அதன் எதிரில்தான் கொடிமர விநாயகரும் சந்நிதியில் அமர்ந்துள்ளார். அதன் பின்புறத்தில் உள்ள நுழைவாயில் வழியே சென்றால் ஞானாம்பிகை மற்றும் பட்டீஸ்வரர் தனி ஆலயங்கள் உள்ளன. ஆனால் இரண்டுமே பட்டீஸ்வரர் ஆலயத்துக்கு 4 பக்க சுவர்களுக்கு உள்ளேதான் அமைந்துள்ளன. அப்படியென்றால் அந்த ஆலயத்தின் மொத்த பரப்பளவை எண்ணி பாருங்கள். வேத காலத்தில் பார்வதி தனக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தை விலக்கிக் கொள்ள இந்த ஆலயம் இருந்த இடத்துக்கு வந்தாள். அவள் இந்த இடத்தில் வந்து தனிமையில் தவம் இருக்க துவங்கிய போது அவளுக்கு உதவுவதற்காக தேவர்கள் அந்த இடத்தில் மரம், செடிகள், கொடிகள் என அமைத்து வனப்பிரதேசமாக அதை ஆக்கினாங்க. பார்வதிக்கு உதவியாக இருக்க காமதேனு தனது பெண்ணான பட்டியையும் அனுப்பி வைத்தது. பார்வதி நின்று கொண்டே பரமேஸ்வரரை நினைத்து தவம் இருந்தாள். பார்வதியின் கடுமையான தவத்தை கண்ட சிவனார் அவள் வேண்டுகோளை ஏற்று அவளுக்கு சடைமுடியுடன் காட்சி தந்து அவளை அங்கேயே துர்க்கையாக இருந்து கொண்டு மக்களின் துயரங்களை துடைத்து அருளுமாறு கூறினார். இங்கு நீ வந்து தவம் செய்ததினால் இது தவ வலிமை பெற்ற பூமி ஆனது. நீ செய்துள்ள தவத்தினால் உனது சக்தியை உள்ளடக்கிய பூமியாகி விட்டது இது. இந்த இடமே அனைத்து தேவர்களாலும் உனக்காக உருவாக்கப்பட்டு உள்ளதினால் இது தெய்வ பூமி ஆயிற்று. நீயே என்னிடம் சாப விமோச்சனத்தை இந்த இடத்தில் பெற்றுள்ளாய். அதனால்தான் ராமரும் இங்கு வந்து என்னை பூஜித்து தனது தோஷங்களை விலக்கிக் கொண்டு தனுஷ்கோடி கடலுக்கு சமமான புனித தீர்த்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளார்.
இங்கு வந்து உன்னை ராகுவும் கேதுவும் வணங்குவாங்க. நீ அவர்களால் ஏற்படும் தோஷங்களை களைந்து கொண்டு இருப்பாய். இத்தனை பெருமைகளையும் பெற்ற இந்த தலமே என்னுள் பாதியாக உள்ள உனக்கு பெருமை சேர்க்கும் தலமாக அமைந்திருக்கும் என கூறினார். அது முதல் இங்கு உள்ள துர்க்கை மகிஷாசுரன் தலைமீது நின்று கொண்டு சிம்ம வாகனத்துடன் சாந்த முகத்தோடு 8 கைகள் மற்றும் 4 கண்களையும் கொண்டு காட்சி தருகிறாள். அவள் கைகளில் சங்கு, சக்கரம், கத்தி, கிளி, வில், அம்பு போன்றவை உள்ளன. ஒரு கையால் அபாய முத்திரை, மற்றொரு கையில் கேடயம் கொண்டு காட்சி தருபவள். எப்போதுமே 9 கஜ புடவையுடனே காட்சியளிக்கின்றாள். துர்க்கையின் சந்நிதியை சுற்றி வலம் வரவும் தரையில் உருண்ட அங்க பிரதர்சனம் செய்ய உதவியாக இருக்க மேற்கூரை போடப்பட்ட பளிங்கு கல்லால் தரை போடப்பட்டு மண்டபம் உள்ளது. சந்நிதியின் வலதுபுறம் ஹோம சாலையும் இடதுபுறம் துர்க்கைக்கு தீபம் ஏற்றும் ஒரு தனி இடமும் அமைக்கப்பட்டு உள்ளது. ஆகவே இங்கு தயாராக காட்சி அளிப்பவர்களுக்கு 9 கஜ புடவையே சாத்தப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த அம்மனின் சந்நிதிக்கு வந்தாலே மனதில் உள்ள காமம் குரோதம் அடங்கி ஞானம் பெருகுமாம். இங்கு நமது தாயாராக காட்சி அளிப்பவள் ராகு பகவானுக்கும் தாயாராகவே காட்சி தருகிறாளாம். ஆகவே ராகு பகவான் தினமும் இங்கு வந்து தனது அன்னையான துர்காவை பூஜிப்பதனால் ராகு பகவானின் பூஜை காலமான அந்த ராகு காலத்தில் வந்து எவர் ஒருவர் துர்க்கையை பூஜிக்கின்றார்களோ அவர்களை தனது தாயாரான துர்க்கையின் பூஜையில் தன்னுடன் கலந்து கொள்ளும் பக்தர் என கருதும் ராகு பகவான் அவர்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யாது நல்லதே செய்வாராம். அதனால்தான் இந்த தலத்தில் ராகு காலத்தில் வந்து பூஜைகளை செய்து துர்க்கை அம்மனை வேண்டுவது வழக்கமாக உள்ளது. அது மட்டும் அல்லாது செவ்வாய் கிரகமும் இங்கு வந்து அன்னைக்கு சிவப்பு பூக்களை போட்டு பூஜிக்கின்றாராம். அதனால்தான் இந்த துர்க்கைக்கு சிவப்பு மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் செவ்வாய் தோஷமும் விலகுமாம். பார்வதியின் தவம், அதனால் அவள் அடைந்த பலன் போன்றவற்றைக் கண்ட பகவான் பட்டியும் தான் ஒரு சிவலிங்கத்தை அங்கு அமைத்து தினமும் அதன் மீது தனது மடியில் இருந்து பாலை சுரந்தும் ஞான வாவியின் நீரை கொண்டு வந்தும் அபிஷேகம் செய்தும் சிவனை வழிபட்டது. அதன் பக்தியை கண்ட சிவனார் அதற்கும் காட்சியளித்து அருள் செய்தார். அது கேட்டுக்கொண்டபடி பார்வதிக்கு துணையாக தானும் அங்கேயே இருக்க முடிவு செய்து பசுவின் பெயரை கொண்டு பட்டீஸ்வரராக அமர்ந்தார். இங்குள்ள பட்டீஸ்வரர் கேட்டவர்களுக்கு கேட்டதை தருவதினால் தேனுபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். விஷ்ணுவின் அவதாரமாக மனித பிறவி எடுக்க வேண்டி இருந்த ராமபிரான் தனது மனித பிறவியில் 3 தோஷங்களை பெற்றார். ராமாயண யுத்தத்தில் அவர் ராவணனை கொல்ல வேண்டி இருந்தது. ராவணன் அசுர குலத்தை சேர்ந்தவர் என்றாலும் பிறப்பால் அவர் ஒரு பிராமணர், மகா வித்வான், சிவபக்தர். ஆகவே பிராமணரான ராவணனை கொன்றதற்காக பெற்ற பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கிக் கொள்ள அவர் ராமேஸ்வரத்துக்கு சென்று அங்குள்ள மணல் கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவனை பூஜை செய்து தனது பிரம்மகத்தி தோஷத்தை களைந்து கொண்டார். அடுத்து ராவணன் மாபெரும் வீரன், வீணை வாசிப்பதில் அபார திறமை கொண்டவன், சிவபக்தன். ஒரு மாபெரும் வீரனை கொன்றதினால் ஏற்பட்ட வீரகட்டி என்ற தோஷத்தை போக்கிக் கொள்ள வேதாரண்யம் சென்று அங்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவனை பூஜித்து அந்த தோஷத்திலிருந்து விடுதலை அடைந்தார். அதுபோல வீரன், கலைஞர், சிவபக்தர் போன்ற மிக நல்ல அம்சங்களை கொண்டவர் ராவணன் அல்லவா? அந்த நல்ல அம்ச குணங்களை சாயை என்று சொல்லுவாங்க. சாயை என்றால் நிழல் அல்லது ஒளி என்று பெயர் உண்டாம். அந்த நல்ல அம்சங்களை கொண்டு அனைவர் முன்னும் வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசியபடி இருந்தவரே ராவணன். சீதை விஷயத்தை தவிர வேறு எதிலுமே களங்கம் அடையாதவர். அப்படிப்பட்ட நல்ல அம்சத்தை கொண்ட வீரனை கொன்ற பாவத்துக்காக சாயகத்தி தோஷம் ஏற்பட்டது. மேலும் ராவணனை கொல்ல சென்ற ராமர் வாலியை மரத்தின் பின்னால் நின்று அம்பு எய்தி கொன்றார். ஒரு பெரிய வீரனை தனது வீரத்தை காட்டி நேரிலே நின்று கொல்ல முடியாமல் மர நிழலில் மறைந்து கொண்டு வாலியை கொன்றதினாலும் இன்னமும் அதிக அளவில் சாயகத்தி தோஷத்தை ஏற்படுத்தியது. ஆக இரண்டு விதங்களில் சாயகத்தி தோஷத்தை பெற்றவர் பட்டீஸ்வர ஆலயத்துக்கு வந்து அங்கு ஒரு சிவலிங்கத்தை நிறுவி சிவனை பூஜித்து சாயகத்தி தோஷத்தை விலக்கிக் கொண்டார். அப்போது அங்கு அபிஷேகம் செய்ய தண்ணீர் கிடைக்காததினால் தனது வில்லின் நுனியால் ஒரு இடத்தை கீறி அங்கு தண்ணீரை தோற்றுவித்து அபிஷேகம் செய்தாராம். ராமேஸ்வரத்தில் இருந்த தனுஷ்கோடி தீர்த்தத்தை அங்கு அவர் வரவழைத்ததாகவே நம்பப்படுகின்றது. இப்படியாக அந்த ஆலயத்தில் ராம தீர்த்தமும் அமைந்தது. ஒருமுறை திருஞான சம்பந்தர் திருவலஞ்சுழியில் சிவபெருமானை வணங்கி துதித்த பின் தமது பரிவாரங்களுடன் பட்டீஸ்வரரை காண இங்கு வந்து கொண்டு இருந்தார். கடுமையான வெயில், கால்கள் சுட்டு பொசுக்கின. அவருடைய பக்தியை மெச்சிய சிவபெருமான் தனது பூத கணங்களை அனுப்பி அவர் வரும் வழியில் அவர் தலைமீது ஆகாய மார்க்கத்தில் பூக்களை தூவிக்கொண்டே இருக்குமாறு ஆணையிட்டார். அந்த கணங்களும் அப்படியே செய்ய வெயில் திருஞான சம்பந்தர் மீது படவே இல்லை. அனைவரும் வியந்து நின்றனர். அது மட்டுமா, அவர் தனது சந்நிதிக்கு வந்ததும் தன்னை நேரிலே பார்க்கட்டும் என்பதற்காக தனது நந்தியை வழியை விட்டு விலகியிருக்குமாறு சிவன் ஆணையிட நந்தியும் விலகி நின்றது. பட்டேஸ்வரர் சந்நிதிக்கு வந்த சம்பந்தர் ஈசனை நேரிலே கண்டார். ஆனந்த கண்ணீர் விட்டார். இதனால்தான் இந்த ஆலயத்தில் மட்டும் சிவனுடைய சந்நிதியிலும் சரி, அதன் நுழைவாயிலிலும் சரி, சிவலிங்கத்தை நந்தி மறைத்தபடி நிற்காமல் ஒரு பக்கமாக அமர்ந்துள்ளது.
இந்த ஆலயத்தில்தான் ஞான வாபியில் குளித்துவிட்டு தமது பூர்வ ஜென்ம தோஷத்தை நாய் உருவில் இருந்த ஒரு முனிவர் விலக்கிக் கொண்டு அங்கேயே மீண்டும் மனித உருவை அடைந்தாராம். பட்டீஸ்வரர் இந்த ஆலயத்தில் தனது மனைவியான பார்வதியை ஞானாம்பிகை என்ற உருவில் இருக்க வைத்து பக்தர்களை ரட்சித்து வருகிறார். பட்டீஸ்வரரையும் இங்குள்ள ஞானாம்பிகையை வணங்குவதன் மூலம் அனைவருடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் மெல்ல மெல்ல மறையுமாம். எத்தனை முறை அவரை அங்கு வந்து பூஜித்து வணங்குவோமோ அத்தனை பாவங்கள் விலகும். ஆனாலும் சிவபெருமான் அங்கு தனது அம்சமாக விளங்கும் பைரவர் உருவில் தனி சந்நிதியில் இருந்தவாறு பல நன்மைகளை பக்தர்களுக்கு செய்து வருகிறார். தமிழ்நாட்டில் பைரவருக்கு வேறு எந்த ஆலயத்திலும் அத்தனை பெரிய சிலை அமைக்கப்பட்டு வணங்கப்படுவதாக தெரியவில்லை. பைரவருக்கு எதிரில் நந்தியும் உள்ளது. அந்த பைரவர் வேண்டியதை கொடுப்பவர். மிகவும் சக்தி வாய்ந்தவர், அற்புதமானவர். அவர் சந்நிதியில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? தேய்பிறைகள்ல அர்ச்சனை செய்தால் குழந்தை பேறு கிட்டும். வளர்பிறைகள்ல அர்ச்சனை செய்தால் வறுமை நீங்கும். 11 அஷ்டமிகளில் வைரவ தீபம் ஏற்றுவது. சிறு மிளகுகளை சிறு மூட்டையாக துணியில் கட்டி அதை திரியாக உபயோகித்து நெய் அல்லது எண்ணெய் விளக்கு ஏற்றுதல். இழந்த சொத்துக்கள் கிட்டும். 9 சனிக்கிழமைகள்ல 4 4 வைரவ தீபம், சனிதோஷம் நீங்கும். பயம் அச்சம் விலக 9 அஷ்டமிகள்ல அர்ச்சனை செய்யுங்க. தீராத நோய்கள் தீர பைரவர் ஹோமம் செய்து அபிஷேக தீர்த்தத்தை உட்கொள்ளுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தரிசிக்க உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த கோயிலுக்கு சென்று இறைவன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.